ஹலோ மக்களே, welcome to Karthi news. நேற்று நடந்த ஆர்ஆர் சிஎஸ்கே மேட்சை பற்றி பார்ப்போம். சஞ்சு சாம்சன் டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பவுலிங் எடுத்தார். சிஎஸ்கே ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆட ஆரம்பித்தாங்க. செம்மையாக ஸ்டார்ட் பண்ண சிஎஸ்கே ஆரம்பத்தில் ஆயுஷ் மாத்திரை அதிரடியாக ஆடினாலும் ஒரு பக்கம் மற்ற விக்கெட் விழுந்துகிட்டே தான் இருந்தது. தேவான் கான்வே, ஊர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்ரே, ரவிச்சந்திரன் அஸ்வின், ரவீந்திர ஜடேஜான்னு சொல்லி மலமலன்னு எல்லாருமே அவுட் ஆகிட்டு இருந்தாங்க. டீம் வந்து தடுமாறிட்டு இருக்கும்போது ரெண்டு பவுலரை எதுக்கு மேலே அனுப்புகிறாங்க பேட்டிங் ஆடன்னு தெரியல. ஏன்னா டெவால்டு ப்ரூவிஸ், சிவம் துபே, எம்எஸ் தோனின்னு இவ்வளோ பேட்ஸ்மேன் இருக்கும்போது அஸ்வினும் ஜடேஜா அப்படிங்கிற ரெண்டு பவுலர் வந்து மேலே வந்து ஆடி டீமை ஸ்லோ தான் பண்ணுறாங்க, பெருசாக டீமுக்கு ஹெல்ப் பண்ணலை. அப்படி இருக்கும்போது சிஎஸ்கே தட்டு தடுமாறி ஒரு ஸ்டேஜில் பதினாறு ஓவருக்கு ஒரு டீசெண்டான ரன்னு வந்தாலும் தோனி வந்ததுக்கப்புறம் ஹசரங்காவை கொண்டு வந்து ரெண்டு ஸ்பின் ஓவர் போட்டு தோனியை லாக் பண்ணிட்டாங்க. ஆறுச்சாமி ஆறுச்சாமின்னு சொல்கிற சிவம் டுபேவே வந்து ஸ்பின் ஆட தட்டி தடுமாறி ரொம்ப கஷ்டப்பட்டார். தோனி வந்து ஸ்பின் ஆடுறதை பற்றி சொல்ல வேணாம். தோனி வந்து பதினேழு பாலில் பதினாறு ரன் அடித்து கடைசி ஓவரில் அவுட் ஆனார். சிஎஸ்கே இரநூறு இரநூத்தி இருபது ரன் அடிக்க வேண்டிய மேட்ச்சில் நூற்றி எண்பத்தி ஏழு ரன்னுக்கு எட்டு விக்கெட்டை விழுந்து மேட்சை முடித்தாங்க. அவங்க டீமில் வந்து யாருமே கடைசி நாலு ஓவரில் இன்டென்ட்டாக விளையாடலை, ஹசரங்காவை அடிக்கவும் பார்க்கல. ராஜஸ்தான் சார்பில் யுத்வீர் சிங் மூணு விக்கெட்டும் ஆகாஷ் மத்வால் மூணு விக்கெட்டும் எடுத்திருந்தாங்க. இப்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து நூற்றி எண்பத்தி எட்டு ரன்னை சேஸ் பண்ணி பேட்டிங் ஆரம்பித்தாங்க. எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் ஆரம்பத்திலேயே ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் பண்ணார். அதிரடியாக ஆரம்பித்தவர் பத்தொம்பது பாலில் முப்பத்தாறு ரன் எடுத்து அவுட் ஆனார். ஆனால் பதினாலு வயசு பையன் வைபவ் சூரியவன்சி முப்பத்தி மூணு பால் ஆடி ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்து டீமுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் செட் பண்ணி கொடுத்தாரு. கேப்டன் சஞ்சு சாம்சனும் நாற்பத்தொரு ரன் அடிக்க அவங்க மல மல மலன்னு டார்கெட் கிட்ட போனாங்க. டார்கெட் கிட்ட போனதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு பேரும் சீக்கிரம் அவுட் ஆன உடனே மறுபடியும் ஒரு சேஸை வந்து இவங்க மிஸ் பண்ணிடுவாங்களோன்னு எதிர்பார்த்தப்ப துருவ் ஜூரலும் ஷிம்ரான் ஹெட்மயரும் கடைசி வரைக்கும் நின்று மேட்சை முடிச்சு கொடுத்தாங்க. இந்த வெற்றியோட ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த டோர்னமெண்ட்டில் எல்லா மேட்சும் ஆடி முடிச்சிட்டாங்க. அவங்க ஒன்பதாவது இடத்துல கடைசி வரைக்கும் இருக்க போகிறாங்க. சிஎஸ்கே மொதல் முறையாக பத்தாவது இடத்துல முடிக்க போகிறாங்க. ரெண்டு டீமுமே வந்து ஆக்ஷனில் சொதப்பி ஒம்பது பத்தாவது இடத்துல இருக்காங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் பொறுத்த வரைக்கும் ஜாஸ் பட்லரை ரீட்டைன் பண்ணாமல் துருவ் ஜூரலை பதினாலு கோடிக்கு ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. அதனால் துருவ் ஜூரலால் அவங்களுக்கு பட்லர் மாதிரி மேட்சை ஜெயிச்சு கொடுக்க முடியலை. அதுவே இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தோல்வியாக இருந்தது. அதுக்கப்புறம் சிஎஸ்கே வரைக்கும் பார்த்தா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லி எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்து அவங்களால டீமுக்கு ஒன்றுமே உருப்படாது அப்படின்னு தெரிஞ்சு ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு சொல்லி நிறையா டி பிளேயர்ஸை மாற்றி ஓரளவுக்கு டீமை செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸ் வந்ததுக்கப்புறமும் சிஎஸ்கேவால் பெருசாக ஒன்றும் பண்ண முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர்ஸும் வந்து சிஎஸ்கே அதே மாதிரி தான் ஆடிச்சு. இதனால் பிரச்சனை சிஎஸ்கே கிட்டேயா சிஎஸ்கே பிளேயர்ஸ் கிட்டேயா அப்படின்னு தெரியலை. ஆனால் பார்ப்போம், சீக்கிரம் வந்து அந்த இஷ்யூவெல்லாம் ரெடி பண்ணி அடுத்த வருஷம் நல்லா வந்து விளையாடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.